அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது இப்போ நான் வந்து கொஞ்ச நாளாக போட்டு வந்து இந்த நைட் பிடிஎஸ் பற்றி அவரை டீட்டெயில் வந்து நான் கொஞ்ச நாள் போடுறதுக்கு நான் மீதியாக போடுவேன். அவங்க ரெண்டாம் வீட்டுக்கு போகிற வழி, ரெண்டாவது குடி இருக்கிற வழியில் வந்து சின்ன ஒரு பிரச்சனை உண்டு. இப்போ போய் அந்த வீடியோ எடுத்து போட முடியாது. அந்த பிரச்சனை மூடிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் போகும். போன போது நான் போடுவேன். அதோட நான் ரஃபா பற்றி கொஞ்சம் போட்டுருந்தேன். நான் விற்கிற சாமான்களை பற்றி, ரஃபாவை பற்றி நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இந்த ரஃபா இருக்கக்கூடிய என்கிட்ட கையில் இருக்கிற சாமான்களை பற்றி நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டுட்டேன். அதுக்கு பிறகு நான் வந்து என் சொப்பு போய் தான் அந்த வீடியோக்களை எடுத்து திரும்பி நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது வந்து பலஸ்தீன் மக்களை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இப்போ பலஸ்தீனை வந்து என்ன நடந்ததுன்னா, குழந்தைகள் சாப்பாடு வாங்க போன குழந்தைகளை சுட்டு கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 18 இஸ்லாமிய நாடுகள் மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அதில் 2 நாடுகள் முழுமையாக இஸ்ரேலை கைக்குள்ளே போயிட்டு அதே ஏன் செய்கிறாங்கன்னு பார்க்கறதுக்கு பலஸ்தீனை எடுத்துக்கொண்டு வரைக்கும் பலஸ்தீன் மக்கள் உயிருடன் இருக்கிறாங்க, போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆண்டா இஸ்ரேல் கைக்கு பலஸ்தீன் முழுமையாக போன மாதிரி தான் பலஸ்தீன் மக்கள் போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. பள்ளி இஸ்ரேலை கைப்பக்கம் இருக்கிற போது முழு கட்டணங்களையுமே இடித்து தகர்த்துக்கிறாங்க. அப்பப்போ பலஸ்தீன் மக்கள் வெளியாகிட்டு உள்ளே ஏறுறாங்க. அந்த மாதிரி இப்போ உலகப்படத்துலேருந்து வெளியாகிட்டு உருவாகுது. அந்த மாதிரி இப்போ சுச்சுவேஷன்னா இப்போ பலஸ்தீனில் காசாலையும் ஓடிக்கொண்டிருக்குது. அது உருவாண்டு சொல்லப்பட்ட ஒரு விஷயந்தான். அப்போ அப்படி பார்க்கும்போது இதை மாதிரி சூடான் சொல்கிற நாட்டும் பலஸ்தீன் மாதிரி தான் உருவாகிட்டு வெளியாகுது. யுத்தம் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பலஸ்தீன் தான். ஆனால் சூடான் பலஸ்தீன் இரண்டு நாடுகளுமே இப்போ இஸ்ரேல் கைக்குள்ளே, இஸ்ரேல் வந்து இப்போ இரண்டையும் கைப்பற்றிட்டு இப்போ நம்ம பெற்றுக் கொடுக்கணும் மணி. இப்போ முஸ்லீம்கள்னு சொல்கிற வந்து போருக்கு ரெடி ஆகிக்கணும். உயிரை கொடுத்து இன்னொருத்தரை வாழ வைப்பது இந்த போர் தன்மை. இப்போ எங்களை உயிரை கொடுத்தாலும் சரி அந்த நாட்டை மீட்கணும். பலஸ்தீன் நாட்டு, சவுதி அரேபியா அந்த மாதிரி நாடுகளை என்று இதாக்கப்பட்டது.
ஈரான் இருந்துதான் இப்போ ஜஜ்ஜால் வெளியாகிறான். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பலஸ்தீன் மக்களுக்காக நம்ம உதவுறதுக்கு இந்த காலத்தில் யாருமே ரெடியாக இல்லை. நான் சொல்கிறேன், யாருமே ரெடியாக இல்லை. எல்லாமே பின்வாங்குறாங்க. அதோட வாட்ஸ்அப்லேயும் யூடியூப்லேயும் வீடியோக்களை போட்டுக்கொண்டு இது செஞ்சுருக்காங்க. எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ மக்கள்கள் உயிரை விட்டுட்டாங்க. எத்தனையோ பெண்கள் மானத்தை இழந்துட்டாங்க, உயிரை விட்டுட்டாங்க. பலஸ்தீனில் மட்டும் இல்லை, சூடானில் மட்டும் இல்லை, 18 இந்த இஸ்லாமிய நாடுகளையுமே எத்தனையோ பேர் அவங்கள மானத்தை உயிரை விட்டு கொண்டு தான் வராங்க. இவ்வளோ நாளாக பாதுகாத்து வச்ச மானத்தை அவங்க கேவல கட்டை இஸ்ரேலுக்காக வேண்டி விடக்கூடிய காலம், அவங்கள விருப்பம் இல்லாமல் அவங்க கை கால் கட்டப்பட்டு அவங்க மானத்தை அவங்க போக்கும்போது தடுக்க முடியாமல் நிலைமையில் சிலவங்க மனச்சியும் இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலை பலஸ்தீன் போன்ற அந்த அரபு நாடு, அந்த 18 அரபு நாடுகளுமே நடந்து கொண்டிருக்குது. இப்போ அந்த 18 அரபு நாடுகள் உங்களுக்கு எதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதை நான் பின்ற போடுறேன் பாருங்கள்.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.